Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் முட்டைக்கோஸ் ரைஸ் தாங்க பண்ண போகிறோம். லஞ்சுக்கெல்லாம் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைடிஷாக உருளைக்கிழங்கு வறுவல் வச்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து மிக்ஸி ஜாரில் அரை மூடி தேங்காய், ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துடுங்க. இதுக்கப்புறம் வந்து அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் ஆயில் விட்டுட்டு, ஆயில் நல்லா சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்திக்கலாம். 4 பல் பூண்டு தட்டி போட்டுக்கிட்டேன். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் ஒரு சைஸுக்கு பெரிய வெங்காயம், அப்புறம் 4-5 காஞ்ச மிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து முட்டைக்கோஸ் சேர்த்திக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு முட்டைக்கோஸ் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்திக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இதுக்கு தண்ணியெல்லாம் நம்ம ஊற்ற போகிறதில்ல. இந்த முட்டைக்கோஸ் வந்து இந்த ஆயிலே நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஆயில் கொஞ்சம் கூட சேர்த்தி ஊற்றிக்கோங்க, அப்போ தான் முட்டைக்கோஸ் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போது உப்பு சேர்த்தி விட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். ஆனால் முட்டைக்கோஸ் சூப்பராக வெந்து வந்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றவே வேண்டாம், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றிட்டா அந்த சாப்பாடு வந்து கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாயிரும். தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு முட்டைக்கோஸ் வெந்து வந்த வாட்டி நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்த அந்த மசாலாவை சேர்த்திக்கலாங்க. இப்போ சேர்த்தி விட்டு கொஞ்சம் நேரம் நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. அந்த பச்சை வாசனை, அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு மூடி போட்டு மூடி வச்சோன்னா ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம வடித்து ஆற வச்ச சாதத்தை எடுத்து சேர்த்திக்கலாங்க. நான் வந்து ஒரு கப்பு ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன், லஞ்ச் பாக்ஸுக்கு ரெடி தேவையான அளவுக்கு. இதை வந்து நம்ம சேர்த்திக்கலாங்க. சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆனால் இந்த சாதம் சூப்பராக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கலந்து விட்டது. இதுக்கு அப்புறம் வந்து கொத்தமல்லி தழைகள் தூவி விட்டுக்கலாம். Okay, bye friends, thanks for வாட்சிங்.